ஜி, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன மாதிரி வண்டியை பார்த்தலாம்னு சொல்லிடுறீங்களா?
பார்த்துலாம் ஜி. ஜி, இப்போ omni வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க.
ஓகேங்க.
ஃபேமிலி நிறையா இருக்கிறனாலைங்க எல்லாம் அங்கங்கே போகிறதுக்கு கோயில் குளத்துக்குலாம் போவாங்க ஜி.
ம்.
ரெண்டாவது இந்த மெஸ்ஸுக்கு இந்த வண்டி சாப்பாடு விற்கிறாங்களேங்க, அதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஜி என்கிட்ட.
ஓகேங்க ஓகேங்க.
3 வண்டி இன்னைக்கு வந்திருக்கு ஜி.
சூப்பர் சூப்பருங்க.
வண்டி நல்லா இருக்குங்க, பார்த்துலாம்.
பார்த்தலாங்களா வண்டி எப்படி இருக்குங்க?
இது 2008 மாடலுங்க.
2009 omni.
9 Coimbatore number.
ஓகேங்க.
2009 கோயம்புத்தூர் நம்பரு.
ஓகேங்க.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க வந்து ஹோட்டலுக்கு தான் ஓட்டிகிட்டு இருந்தாங்க.
ஓகேங்க.
வண்டி நல்லா இருந்துச்சு. சீட்டு கீட்டெல்லாம் பூரா புதுசுங்க.
ஓகே, 2009னா எத்தனை ஓனர் கண்டிஷன் இருக்குங்க வண்டி?
2009 3 ஓனருங்க.
3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
நம்ம டேங்க் என்டாஸ்மெண்ட் வாட்டர் வாஷ் பண்ணோம்.
ஓகேங்க.
சீட்டெல்லாம் புதுசுங்க. சீட்டு மேட் எல்லாம் புதுசு,
ஓகே, முதல்ல வண்டி நீட்டாக தான் இருக்குது இல்லைங்களா?
நல்லா நீட்டாக இருக்குங்க.
வண்டியெல்லாம் ரன்னிங் கண்டிஷன் தான் இருக்குது. இன்ஜின்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது இல்லைங்களா?
வண்டிங்க அதெல்லாம் ஒன்றுமே நீங்கள் வாட்டுக்கு ஓட்டிட்டு போகலாம். புது பேட்டரி போட்டு தரேன்.
ஓகேங்க. ஓகேங்க.
வண்டி வாட்டர் வாஷ் பண்ணி நீட்டாக தரேங்க ஜி.
ஓகேங்க.
கோயம்புத்தூர் நம்பர், லோக்கல் நம்பருங்க
ஓகே. இப்போ omni 2009 என்ன வெளியே மார்க்கெட் போயிட்டு இருக்கு, நம்ம எவ்வளோ பண்ணலாங்க?
ஜி. இது வந்து இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம்லாம் ரேட்டு விற்கிறாங்க. 2009 1.5 1.40க்கு விற்கிறாங்க.
1.5 லட்ச ரூபா வரைக்கும். ஓகேங்க.
நான் வந்து இப்பயும் சொல்கிறேன் ஜி, எப்பவுமே சொல்கிறேன், நம்ம சேனலில் வர நாளைங்க ஜி 1 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ம். 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
1 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சூப்பருங்க.
யாருமே தர மாட்டாங்க.
2009 2 ஓனருங்களா?
2009 3 owner, Coimbatore number. சீட்டு மேட்டு எல்லாமே புதுசுங்க.
ஓகே ஓகேங்க. ம் ம்.
MPF engine.
சூப்பருங்க.
ஆமாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு தரேன்.
எம்பிஜினே கேஸோட தான் இருக்குது இல்லைங்களா?
கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது.
சூப்பருங்க.
1 லட்ச ரூபாய்க்கு தரேன். எங்கே வேணால் போய் பாட்டு வாட்டுங்க, நம்ம இடத்த திரும்பி வருவாங்க.
சூப்பருங்க. இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காது இல்லைங்களா?
அப்போ எங்கேயுமே கிடைக்காதுங்க.
இப்போ இந்த வண்டிக்கு
டீலருக்கே கிடைக்க மாட்டேங்குதுங்க. நீங்கள் டீலர் வந்தாலும் நான் யார் வந்தாலும் 1 ரூபாய்க்கு கொடுத்துருவேன். எனக்கு மெயினாக என்ன பார்ட்டி வந்துச்சுன்னா அவங்க எதாவது எடுத்து ஓட்டினாங்கன்னா எனக்கு மன திருப்தி ஆகிடும். அதனால அந்த வண்டி விலை கம்மியாக கொடுக்கும்
சூப்பருங்க. இப்போ இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் சைடு போட்டுனா எவ்வளோ கிடைக்குங்க?
ஜி. ஃபைனான்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கல் அட்ரஸ் இருந்தால் ஒரு 60 ரூபா ஓடலாங்க ஜி.
60,000 வரைக்கும் கொடுத்துடலாம்.
ஆமாம், ஓடலாம், போட்டுக்கலாங்க.
அப்போ ஒரு 40,000 இருந்தாலும் இப்போ வந்து வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம் இல்லைங்களா? இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்குங்களா இல்லைங்களா?
எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ தான் முடியுதுங்க ஜி.
முடியுது.
முடியுது.
ஓகேங்க. அடுத்த வண்டி எப்படி சொல்லிடுறீங்களா?
வணக்கம் ஜி. ஜி, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பர் TN 66 27 23 கோயம்புத்தூர் நம்பரு.
ஓகேங்க.
ஃபுல்லாக பெயிண்டிங் எல்லாம் அடிச்சுங்க. வண்டி நல்லா ஜம்முன்னு வச்சுக்கோங்க ஜி. வண்டி தெளிவாக இருக்குது. சரிங்க ஜி. ஃபுல் வேலை பார்த்து எஃப்சி ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து எஃப்சி சீட்டு கவர் பூசு எல்லாமே பூசுங்க ஜி.
ஓகேங்க.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டயர் 2 டயர் ஒரு அரை பட்டன் இருக்குது, 2 கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஓகேங்க.
வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா புது டயர் இதுங்க, புதுசாக போட்டுருக்குச்சு. ஒரு புதுசு இப்போ தான் போட்டுட்டு இருக்குது. மேட்டு கீட்டு எல்லாமே புதுசு போட்டுருக்குச்சு.
ஓகேங்க. இந்த வண்டியில எடுத்தாலும் எந்த ஒரு வேலையும் இருக்காது இல்லைங்களா?
ஆமாங்க, எல்லாம் புதுசு போட்டுருக்கு. ஆமாங்க, சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு கலருக்கு தகுந்த மாதிரி சீட்டும் போட்டிருக்கிறேன்.
நீட்டாக இருக்கு வண்டி. நல்லா நீட்டாக இருக்கு இல்லைங்களா?
நல்லா இருக்குது.
இது வந்து கேஸ் அட்ரஸ் பண்ணுங்களா பெட்ரோலுங்களா?
கேஸ் என்டாஸ்மெண்ட்டுங்க. கோயம்புத்தூர் நம்பர், எஃப்சி 5 வருஷம் கரண்ட், டேங்க் எல்லாமே என்டாஸ்மெண்ட், கம்பெனி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது.
ஓகே ஓகேங்க.
சரிங்களா? வண்டி சீட்டு கீட்டு எல்லாமே புதுசாக இருக்குது.
இப்போ எடுத்தாலும் எந்த ஒரு செலவு இருக்காது, வண்டி நீட்டாக ஓட்டிக்கலாம் இல்லைங்களா?
எந்த வேலையும் இல்லைங்க, எல்லாம் நீட்டாக இருக்குது.
ஜி ஜி என்ன மாடல் சொன்னீங்க?
இது கோயம்புத்தூர் நம்பருங்க. 2009 மாடலு, 9 கோயம்புத்தூர் நம்பரு, ஃபேன்சி நம்பருங்க.
2009 மாடல் தான். ஓகேங்க. ஓகேங்க.
சரிங்க. சில்வர் கலரு வண்டி, ஃபுல் பெயிண்ட் அடித்து சீட் கவரு மேட்டு எல்லாம் போட்டிருக்குங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது.
எல்லாமே கரண்ட்டுங்க ஜி வண்டி.
ஓகேங்க. இப்போ இந்த வண்டி வெளியே மார்க்கெட்டில் எவ்வளோ கொடுக்குறாங்க, நம்ம எவ்வளோ பண்ணி தரலாங்க?
ஜி இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் பாருங்கள் 1,70,000 விற்கிறாங்க.
ம் ம்.
நமக்கு நேற்று கூட ஒருத்தர் சொன்னார், ஏங்க 1,70,000 விற்கிறாங்க, நீங்கள் ஏன் இப்படி கம்மியாக கொடுக்குறீங்கன்னு.
ஓகேங்க. ம் ம்.
நமக்கு என்னன்னாங்க, ஜனங்களுக்கு வண்டி கொடுக்கணும். நான் கிட்டத்தட்ட பார்த்து 300 400 500 வண்டி 1000 வண்டியெல்லாம் கொடுத்துட்டேன்.
சூப்பர். ஓகே ஓகேங்க.
அதனால வந்து உன்னி நான் கொடுக்கணும்னு எனக்கு ஆசைங்க. அதனால் விலை கம்மியாக நான் கொடுத்துருவேன் ஜி.
ஓகேங்க.
இது என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுக்கலாங்க இப்போ?
ஜி இது வந்து பார்த்தீங்கன்னாங்க 1,30,000 கொடுக்குறேங்க. 35 கொடுக்குறேன்.
1.35 கொடுத்துடலாம். ஓகே, சூப்பருங்க. இப்போ இந்த வண்டி ஃபினான்ஸ் சைடு போய்ட்டு எவ்வளோ வரைக்கும் போடலாங்க?
இது ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 ரூபா 90 ரூபா போடலாம்.
ஒரு 90 ரூபா வரைக்குமே ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம்.
80 to 85 போடலாங்க. 50,000 கொண்டு வந்து லோன் போட்டு தரேங்க.
பேலன்ஸ் ஒரு 40-50 கட்டினாலே போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம் இல்லைங்களா? Super super G. 2009 எல்லாமே கரண்ட்ல இருக்கு, எல்லா பேப்பர்ஸும் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. வண்டி கேஸ் அட்வான்ஸ்மெண்ட்டோட இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. இது வந்து இன்னைக்கு இது வந்து நேற்று 2 வண்டி வந்துச்சுங்க நைட்டு.
சூப்பர் ஜி, சூப்பர். ஓகேங்க, Super G.
இது இன்னைக்கு வந்த வண்டிங்க ஜி. 2015 ஒரே ஓனர், சிங்கிள் ஓனருங்க.
லேட்டஸ்ட் 2015 தான்.
ஆமாம், லேட்டஸ்ட்டு.
ஓகேங்க
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டேரக்ட் கஸ்டமர் உடுமலைப்பேட்டை தாங்க.
ஓகேங்க
வண்டி நல்லா இருக்குங்க. ஆனால் ஒரே ஓனர். சென்னையிலேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு 7-8 வருஷம் ஆச்சுங்க.
ஓகேங்க. ம் ம் ஓகேங்க.
அது இங்கே தான் ஓட்டிகிட்டு இருக்காருங்க.
சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சீட் கவரு இது எல்லாமே இருக்குங்க.
வண்டி இன்னும் நீட்டாக வச்சிருக்காங்க,
ஏர் வர்ற ஏசி மாதிரி அது எல்லாமே நல்லா நீட்டாக இருந்துச்சு.
நீட்டாக வச்சிருக்காங்க இல்லைங்களா?
ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குது.
இது பியூர் பெட்ரோலுங்களா கேஸ் இருக்குங்களா ஜி?
இது பியூர் பெட்ரோலுங்க. அவங்க கேஸ் வேணாண்டாங்க.
பியூர் பெட்ரோல் தான் இருக்கும். 2015 சிங்கிள் ஓனரு. அப்போது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும்.
ஆமாங்க
இந்த வண்டிக்கு நம்ம என்ன பண்ணி தரலாங்க?
ஜி. இந்த வண்டி எல்லா பேருமே 2.75 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 2.75, 2.80 அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க.
ம் ம் ஓகேங்க.
2015 லாஸ்ட் 16 வண்டி ரொம்ப தெளிவான வண்டிங்க.
2.75 வரைக்கும் இந்த வண்டி போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
2.75 ரேஞ்சில் விற்கிறாங்க.
ஓகேங்க
நம்ம சேனல்லேருந்து வர்றனாலைங்க ஜி, நான் இப்பயும் சொல்கிறேன், 30,000 ரூபா கம்மியாக கொடுக்குறேங்க.
ஓகேங்க. 30,000 கம்மியாக கொடுத்துடலாம்.
அப்போ எவ்வளோ ஆச்சுங்க ஜி? 2,40,000 ஆச்சு.
ம்
2,40,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
2.40க்கு இந்த வண்டி நம்ம கொடுத்துடலாம்.
ஆமாங்க. லோன் வந்து இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னாங்க 1.80 to 2 ரூபா லோன் கிடைக்குது.
2 ரூபா லோனே கொடுத்தா போதும்.
ஆமாங்க, வாங்கி தரேன்.
40,000 ரூபா கொண்டு வந்தாலே போதும், இந்த வண்டிக்கு நம்ம லோன் போட்டு தந்துடலாம்.
ஆமாங்க ஜி,
போய் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணா போடலாங்களா?
எங்கே வேணால் போடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிவிசி, இண்டஸ் பேங்க் எல்லா பக்கம் போடலாங்க ஜி.
ம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
லேட்டஸ்ட்னால போட்டு. சரி, அதனால ஜி பரவாயில்ல.
இப்போ நம்ம சேனல் மூலயமா உங்களுக்கு ஃபோன் பண்ணாலோ இல்லை நேரடியாக வந்தாலோ உங்களால் ஒரு முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்க.
சரி சரி, பண்ணித்தரேன் ஜி.
நீங்கள் சொன்ன ப்ரைஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பண்ணி தருமோ பண்ணித்தாங்க.
ஜி எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லை, வண்டி முக்கியம் இல்லை, ஜனங்க முக்கியம். நான் உங்களுக்கு கம்மி பண்ணி எப்படியே கொடுத்துட்றேங்க. அவங்க நல்லபடியாக ஓட்டணும், நல்லபடியாக இருக்கணும்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
இதுன்னு எஸ்சி வரவங்க, எஸ்சி வர உடுமலைப்பேட்டை சொன்னாலும் எல்லாத்துக்கும் தெரியும். லோ பட்ஜெட் சசிகபுரம் சொன்னால் city cars அப்படின்னு சொன்னாலும் எல்லா பேத்துக்கும் லோ பட்ஜெட்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகேங்க.
என் நம்பர் 9865317786ங்க.
ஓகேங்க. ம்
சரிங்க, என் நம்பருங்க. இன்னொரு நம்பர் ஆஃபீஸ் நம்பர் 9865301838ங்க ஜி.
ஓகேங்க.
இந்த நம்பர் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா போதும், நான் வந்து உங்களை கூப்பிட்டுக்குவேன். நீங்கள் பஸ்ஸில் வெளியூர்லேருந்து வர்றீங்களேங்க ஜி, நீங்கள் வந்தீங்கன்னா நான் வந்து உங்களை கூப்பிட்டு காரில் வந்து கூட்டிகிட்டு நான் நேராக வந்துடுவேன் ஜி.
சூப்பர். ம் ம் ஓகே ஜி. நம்ம சேனல் மூலியமா வரவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணி தர முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. நம்ம சேனல் நம்பி வராங்க, அதனால உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நீங்கள் பண்ணி கொடுங்க.
சரி சரி, பண்ணித்தரேன் ஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நன்றி ஜி.
நான் நல்லபடியாக வாங்கி நல்லபடியாக கொடுத்து அவன் நல்லபடியாக அனுப்பிச்சி விடுவேன் ஜி.
ரொம்ப நன்றி. நன்றி ஜி.